ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் 4இல் உள்ள இலக்கண பகுதியான வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறை தான் வேற்றுமை. இதற்கு உதாரணமாக நம்ம ரெண்டு பேராகிராஃபை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து, பாவை அண்ணன் பார்த்து அண்ணன் எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டாள். இந்த அண்ணன் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன் என்றான் அண்ணன். என் அண்ணன் உள்ளம் எனக்கு தெரியும். என் அண்ணன் என் மீது மிகுந்த அன்பு உண்டு என்றாள் பாவை. இதில் ஏதாச்சும் பொருள் விளங்குதா? ஒன்றுமே விளங்காத நமக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்த பேராகிராஃப் படிக்கிறேன் பாருங்களேன். பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டாள். இந்த அண்ணனால் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன் என்றான் அண்ணன். என் அண்ணனது உள்ளம் எனக்கு தெரியும். என் அண்ணனுக்கு என் மீது மிகுந்த அன்பு உண்டு. இந்த பேராகிராஃப் படிக்கிறப்ப நமக்கு எளிதாக பொருள் விளங்குது. இரண்டாம் பகுதியில் வந்து, அதாவது இரண்டாவது பேராகிராஃபில் வந்து அண்ணன் எனும் பெயர் சொல் வந்து அண்ணனை, அண்ணனால், அண்ணனால், அண்ணனுக்கு என்றெல்லாம் மாற்றப்பட்டிருப்பதால் பொருள் தெளிவாக விளங்குகிறது. அண்ணன் என்னும் பெயர் சொல்லுடன் ஐயால் கு இன்னது போன்ற அசைகள் இணைந்து அச்சொல்லின் பொருளை பல்வேறு வகையாக வேறுபடுத்துகின்றன. இவ்வாறு பெயர் சொல்லின் பொருளை வந்து வேறுபடுத்துகிற முறை தான் வேற்றுமை. இதற்காக பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளை தான் நம்ம வேற்றுமை உருபுகள். இப்போ பெயர் சொல் வந்து அந்த இடத்துல என்னது? அண்ணன், பாவை அதுதான் வந்துட்டு இருக்குது. அண்ணன் அண்ணன் தான் வந்துன்னு இருக்குது. அது கூட அந்த ஐயால் இன்னது கண் சேரும் போது தான் அதோடைய பொருள் தெளிவாக நமக்கு விளங்குது. அதனால் அந்த ஐயால் இன்னது கண்லாம் வந்து வேற்றுமை உருபுகள்னு சொல்லி நாம் சொல்கிறோம். அந்த தெரிந்து தெளிவும் பாக்ஸுக்குள்ளார வாங்க. சில இடங்களில் உறுப்புகளுக்கு பதிலாக முழு சொற்களை வேற்றுமையாக வருவதும் உண்டு. அவற்றை வந்து சொல்லுறுப்புகள் என்பர். இப்போ என்னன்னா அந்த ஐ யாழ் கு இன் அது இதை தவிர ஒரு சொல்லே வந்து உறுப்புகளுக்கு பதிலாக முழு சொல்லே வேற்றுமை உருபாக வரும். அதை வந்து நம்ம சொல்லுறுப்புகள் அப்படி சொல்லி சொல்லுவோம். ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். இதில் ஆள் என்பது வேற்றுமை உருபாக வந்திருக்கு. ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் இந்த சென்டென்ஸில் கொண்டு என்பது சொல்லுறுப்பாக வந்துள்ளது. அதுக்கப்புறம் வேற்றுமைக்கும் வேற்றுமை இந்த பக்கம் தெரிந்து தெளிவோம் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை பாருங்களேன். வேற்றுமை உருபுகள் இடம்பெற்றுள்ள தொடரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? வேற்றுமை தொடர்னு. ஆனால் வேற்றுமை உருபு இடம்பெற வேண்டிய இடத்தில் அது இடம்பெறாமல் மறைந்திருந்து பொருள் தந்தால் அதை வந்து வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வேற்றுமையின் வகைகள் மொத்தம் 8. அது என்னென்னா, முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை முடிய உள்ள 6 வேற்றுமைகளுக்கு மட்டும்தான் உறுப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் வேற்றுமை. பெரும்பாலான சொற்றொடரில் வந்து எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை ஆகிய 3 உறுப்புகளும் இருக்கும். எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை அது 3 இருந்தால் தானே நமக்கு சென்டென்ஸ் நமக்கு தெளிவாக புரியும். அது பெரும்பாலான வாக்கியத்தில் அது 3மே இருக்குமா சொற்றொடரில். எழுவாயுடன் வேற்றுமை உருவுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பாக பொருளை தருவது முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமையை வந்து எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லி நாம் குறிப்பிடுவோம். எடுத்துக்காட்டு பாவை வந்தாள். நெக்ஸ்ட்டு இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? ஐ. கபிலர் பரணரை புகழ்ந்தார், கபிலரை பரணர் புகழ்ந்தார். இந்த தொடர்களை கவனிக்கிறப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ எந்த பெயருடன் இணைகிறதோ அந்த பெயர் தான் வந்து செயப்படு பொருளாக மாறிவிடுது. இவ்வாறு ஒரு பெயரை செயப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுறதால இந்த இரண்டாம் வேற்றுமை வந்து செயப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இரண்டாம் வேற்றுமை வேறு எங்கெல்லாம் வரும்னா, ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய 6 வகையான பொருள்களில் வரும். ஃபஸ்ட்டு ஆக்கல். அதுக்கு உதாரணம் கரிகாலன் கல்லணையை கட்டினான். அங்கே வந்து ஐன்றதும் வருது, ஒரு டேமை கட்டியிருக்காங்க, உருவாக்கியிருக்கிறாங்க, அதனால் அது வந்து ஆக்கல். அடுத்ததாக வந்து அழித்தல். பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். அங்கே வந்து தேவையில்லாத மூட நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த மூட நம்பிக்கை எல்லாத்தையும் வந்து யார் வந்து அழிக்கிறது, ஒழிக்கிறதுனா அந்த மூட நம்பிக்கை சுத்தமாக இல்லாமல் அறவே ஒழிச்சிட்டார் யாருன்னா பெரியார். அதுக்கு தான் வந்து அழித்தல். அடுத்து அடைதல். கோவலன் மதுரை அடைந்தான். கோவலன் எங்கே போனால்? மதுரைக்கு. அதான் மதுரையை அடைந்தான். நீத்தல். காமராசர் பதவியை துறந்தார். ஒத்தல். தமிழ் நமக்கு எப்படி உயிரை போன்றது. உடைமை. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். நன்றி, வணக்கம். நம்ம பார்ட் 2ல வந்து மீதி இருக்கிற மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, 5, 6, 7, 8 வேற்றுமை வகைகள்லாம் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.